நிறைய நாளாச்சு நம்ம சொந்தக்காரவிகளுக்கு மூஞ்சியெல்லாம் பார்த்து. இனி எப்படியாவது ஒரு எட்டு போய் எல்லாரையும் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்துடணுமா. யாருக்கு போன் போட்டாலும் ஏக்கா பேசுங்க பேசுங்கங்காவ, நம்ம பேசுறது யாருக்கும் கேட்க மாட்டேங்குது. என்னதான் ஆச்சோ தெரியல. ஒருவேளை நம்ம சிம் கார்டுக்கு ஏதாவது பிரச்சனையாச்சா, இல்லது நம்ம போனுக்கு தான் ஏதாவது பிரச்சனையாச்சா, ஒன்றும் தெரியல. இன்னும் என்ன கஷ்டப்பட்டுனாலும் எல்லாரையும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடணும்.
இது என்னது, வீட்டுல எல்லாம் குப்பை குப்பையா கிடக்குது. ஏட்டி ஏட்டி, வீடு மொத்தமும் புல்லு வளர்ந்து கிடக்குது. புல்லு வெட்டதுக்கும் ஆள் இல்ல. அந்த காலத்துல புல்லு பறிச்சதுக்கு ஆள் எல்லாம் வந்து நின்னு பறிச்சுட்டு போவோம். இப்ப மாடோளம் இல்ல, ஆடோளம் இல்ல. வீடு கிடக்க கடை, முத்தம் கிடக்க கடை. எங்க போனாலும் வந்து வீட்டுல உள்ள பொம்பளை எல்லாம் கூப்பிட்டு இவ்வளவு நேரம் ஆச்சு, ஒருத்தரையும் காணையில.
ஏன் காலையிலேயே வெளியே கிடந்து சத்தம் போட்டு கிடக்குறிய?
முத்தம் எல்லாம் கிடக்க கிடையாட்டி. ஏட்டி, வீடு வாசல் எல்லாம் தூத்து ஒதுக்க தெரியாதா? வீடு மொத்தமும் குப்பையா கிடக்குது.
குப்பையா கிடக்குவா? எங்க கிடக்கு குப்பை?
பாரு, வீட்டுக்குள்ள எங்க எல்லாம் குப்பையா கிடக்கு, ஒரே மண்ணு மண்ணா கிடக்கு. வீடு தூப்பே கிடையாது.
வீடு தூக்கலையா? முதல்ல நீங்க வீட்டுக்குள்ளேயா நிக்கிறியா? ஏதோ வெளியெல்லாம் மொசைக்கு தர போட்ட மாதிரி மண்ணுங்கிறிய. மண் தரையில வந்து நின்னா மண் இல்லாம பொண்ணா நிக்கும்.
ஐயா ஐயா ஐயே, இவளுகிட்ட நம்ம அசிங்கப்பட்டு போனோமே.
கண்ணாடியும் போட்டிருக்காராம், கண்ணும் தெரியலையாம். வெளியே வந்து நின்னுகிட்டு மண்ணுன்னுட்டு நம்மளை கூப்பிட்டு பஞ்சாயத்து வேற பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்குது. நான் போய் காப்பி தண்ணியை போடக்குள்ள வழிய பாக்கேன்.
ஏட்டி, இந்த வீடு மொத்தமும் புல்லா கிடக்கு இல்லாட்டி?
கிடக்கட்டு, வெளியே தானே புல்லு கிடக்குது. ஏன் புல்லு வெட்டதுக்கு ரெண்டு ஆளை கூப்பிட்டுட்டு வாங்க, புல்லெல்லாம் வெட்டி மாத்துங்க. வீட்டுல சும்மா தானே இருக்கிறிய, எல்லாம் நாங்களா பார்க்கணும்.
இந்த வீட்டுல ஒன்னும் சொல்ல முடியாதப்பா.
எப்போ ஏன் விசயா விசயா எம்மா ஏட்டி பத்து எப்படி இருக்கா? ஏட்டி ஒரு நாளும் வரமாட்டா, வந்திருக்கியா? எப்படி இருக்கியா? போன் பண்ணா போன் எடுக்க மாட்டேங்க. ஹலோ ஹலோன்னு நாங்க தான் கேட்டு கிடக்கோம், நீ பேசவே மாட்டேங்க. ஏட்டி அம்மா மேல ஏதாவது கோவ மாட்டி? எம்மா ஒரு மாசமா நான் கிடந்த கிட உங்களுக்கு தெரியுமா? என்ன கஷ்டப்பட்டு போனேன் தெரியுமாமா? கஷ்டப்பட்டு போனியா? என்னடி ஆச்சு? ஒரே தலை சுத்துமா, எலும்புனா ஒரே மயக்கம், தூக்கி தூக்கி அடிக்குது. ஏட்டி பிரஷர் சுகர் என்னத்தையும் இருக்கோ? ஆஸ்பத்திரி போனியா? போய் பார்த்தா ஒன்னும் இல்லம்மா. அப்புறம் ஏதோ இப்பந்தான் எலும்புல கஞ்சி தண்ணி குடிச்சதுக்கு உள்ள போயிருக்குமா. ஏட்டி ஏதோ பியா பிடிச்சிருக்கும் டி. இது நல்ல கோயில்ல நல்ல மந்திரி. சும்மா கிடையாங்கம்மா, பியாய் பிடிச்சிருவான் பியாய். சும்மா இருங்க, என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. ஏதாவது பிரச்சனையெல்லாம் இருக்கும். இப்ப கொஞ்சம் கொள்ளலாம், அதான் ஒரு ரேட்டு வந்து பார்த்துட்டு போலான்னு இருக்கேன். ஆமா அப்பா ஏமா என்னட்ட பேசாம அப்படியே திரும்பி கோபத்துல இருக்காரு. அவரா? அவருக்கு இந்த இடத்துல நின்னுகிட்டு வீட்டை தூக்க எல்லாம் மண்ணு மண்ணா கிடக்கும்னு கேட்காரு பாத்துக்க. வயசாகி போனார் இல்லையம்மா, அப்படிதான் இருக்கும். கோவம் எல்லாம் படாம ரிலாக்ஸா இருங்கம்மா. ஆமா அண்ணி அண்ணனும் எங்கம்மா? அவளுக்கு தான் மாற்றம் கிடைச்சி அவ திருநெல்வேலி போயிட்டா இல்லம்மாக்கா. அம்மா அப்ப நீங்க இந்த வீட்டுல ஒத்தைக்கு பாவம் போலியா இருக்கிறிய? ஆமாட்டி, இங்க என்னத்த ஒரு பிள்ளை காலையில வருவா, எள்ளு போல முட்டை எல்லாம் தூத்து வீடையும் தூத்து போட்டுட்டு எள்ளு போல இந்த பாத்திரத்தையும் கழுவி தந்துட்டு போவா. ஒரு நாங்க ரெண்டரையும் எள்ளு போல தண்ணியை காய்ச்சி குடிப்போம்மா. எப்பா எப்பா
ஏட்டி வார வீழ்த்தையும் போற வீழ்த்தையும் கதை விட்டுட்டு இருக்கா. மாப்பிள்ளைக்கு எழுபுல காப்பி தண்ணி தரணும்னு உண்டாட்டி உனக்கு.
ஐயா அது யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம புள்ள பத்து தான் வந்திருக்கா.
என்னது பத்தா?
எப்ப நல்லா இருக்கிறீங்களா?
ஏம்மா பத்து வீட்டுல வந்து அப்பனையும் ஆத்தாளையும் பாக்க நீ யாரும் இல்லையம்மா?
வாங்கப்பா, நான் ஒரு மாசமா என்ன கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைதான் சரி உங்களை எல்லாம் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
மாப்பிள்ளைகிட்ட சொல்லிட்டு தானே வந்தா?
அவிய வேலைக்கு இல்லப்பா போவ, அதான் உங்களை வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பார்த்துட்டேன், நான் கிளம்பட்டப்பா. எழுவல மீன் கறி வச்சு தாரண்டி சோறு தின்னுட்டு போ. எம்மா வேண்டாம்மா, நான் போறேன் போறேன் போறேன்னு வீட்டுக்குள்ள கூட வராம போறாமா. எம்மா நான் பிள்ளைகளையும் கூட்டிட்டு ஒரு நாள் வாரேம்மா, நான் போயிட்டு வரேன். சரிட்டி மக்கா, பாத்து போ, வழியில எங்கேயும் விழுந்துறாதட்டி. ஆ சரிம்மா. ம், என் முழுக்கா இப்படி ஒரு நிலைமை வரணும் ஐயா. காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா, கண்ணுக்குள் பாரம்மா நீ இங்கு யாரம்மா, சோகங்கள் இன்னும் இங்கு ஏனம்மா, காதல் என்ன கண்ணாமூச்சி ஆட்டமா, தொட்டு செல்லும் பட்டாம்பூச்சி கூட்டமா. ஓ, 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 சப்பா, கக்கூசுல போய் இருந்து குத்த வச்சு காலு வலிச்சு எம்மம்மம்மம்மா, இது எவ்வளவு ஃப்ரீயா இருக்குது. ஆ சீ எத்தே என்ன பயல பாருங்க.
அதானே இப்ப பாரு.
வளையோசை கல கல கலவன கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
லே எரும மாடு,
என்னது மாடு அத்துக்கிட்டு இங்க வந்துட்டா கடவுளே. ஐயோ ஐயோ ஐயோ, நீங்களா? எத்தே சொல்லவே இல்லை, என்ன அத்தே திடீர்னு இங்க வந்திருக்கிறியே, ஒரு நாளும் வரமாட்டியே. என்ன சோதனை கடவுளே, ஒரு நிமிஷம் இங்கே லேட்டா வந்திருந்தாலும் நம்ம அலங்கோலத்தை கண்டிருப்பாங்களே. ஏய் நான் உன்னைய தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், இங்க பாரு. பாட்டி உஜாலா எப்ப பார்த்தாலும் என்கிட்ட மூஞ்சி நாறிட்டு இருக்கா. ஏய் எங்க பாட்டிக்கு வெளியில வந்து நின்னுட்டு எதுக்குல நீங்க கக்கூஸ் போயிட்டு இருக்கா? ஏடி பொன் வண்டு நிறைய தெரியும் டி, பொன் வண்டு தான் நான் பிடிச்சிட்டு இருந்தேன், உனக்கு பிடிக்கும்ல? பொன் வண்டு ஒண்ணு எங்க வெளியில கிடையாது. எத்த பாருங்க அத்த, இவனை பார்த்து ஏதாவது கேளுங்க.
லே எதுக்கெல்லாம் அவிய பாட்டி வீட்டுக்கு முன்னால வந்து இந்த அசிங்கத்தை பண்ணிட்டு இருக்கா?
எத்த தெரியாம பேசாதுங்க, நான் சும்மா குத்த வச்சு உட்கார்ந்தது என்னவோ உண்மைதான். நான் வந்து இங்க நிறைய காடை முட்டை கிடந்தா எல்லாத்தையும் பறக்கி வச்சிருக்கேன் அத்தை.
காடையோ கௌதாரியோ இங்க ஒண்ணும் கிடையாது. நீ தான் பண்ண வேலையை நாங்க ரெண்டும் பார்த்தோமே.
எங்க பாட்டிக்கு வீடு இவ்வளவு சின்ன வீடா இருந்த வரைக்கும் நித்தம் காலையில மழை அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் நான் வந்து இந்த வீட்டை எவ்வளவு அழகா நீட்டா சுத்தாக்கி போட்டு போவேன் தெரியுமால. ஐயோ இதை எப்படி சொல்லி சமாளிக்கிறதுக்கு? கஷ்டப்பட்டு பறக்கி வச்ச காடை முட்டையெல்லாம் நாசமா போச்சு. சரி காடை முட்டைன்னு சொன்னால அத கண்ணுல காட்டு பாப்போம். அதெல்லாம் கண்ணுல காட்ட முடியாது, காட்டுனா நீ எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருவா. அப்ப நீ போய் தான் சொல்லியா?
எங்க காடை முட்டை. ஆ
காடை முட்டை கிடக்கும்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொன்னான். அதான் சரி வந்து பாப்போமேனுட்டு ஒவ்வொரு வாழை மூட்டு பக்கத்துலயும் தென்னை மூட்டு பக்கத்துலயும் புதர்லயுமா தேடி தேடி இருக்கேன். லே, உங்க காடை முட்டைன்னு ஒண்ணு நல்லா ஏமாத்தி இருக்கானுவல. உங்க என்னதெல்லாமோ கிடக்கும். எப்போ நான் அதுக்காண்டியே வீட்டை மட்டும் தூத்து போட்டு ஓடி போயிருவேன் தெரியுமா? தேவையில்லாம ஏதாவது புடவைக்குள்ள எல்லாம் போய் கைய போட்டுட்டு இருக்காதானே.
அதானே பார்த்து காடை முட்டையாவது ஆ நம்ம அதை சுட்டு திங்கியதாவது போல.
நான் நேத்தை ஒரு படம் பார்த்தனா, அப்ப இந்த பிரபுதேவா இருக்காருல்ல, நல்லா டான்ஸ் ஆடுவாரு ரப்பர் மாதிரி. அவரு இந்த காடை முட்டை எல்லாம் நிறைய பறக்கி அதுல தொளி எல்லாம் வச்சு ஒட்டி சுட்டு என்ன அழகா சாப்பிடுவ தெரியுமா? ஐயோ, பறக்கி வச்ச காடை முட்டை என்ன செய்யுதுக்கு? லே, திரும்பி அங்க என்ன பாத்துட்டு இருக்கா, வா போவோம். ஏத்தா, வீட்ல போய் சும்மா தான் இருக்க போறோம். நான் இங்கோடி கொஞ்சம் நிம்மதியா இருந்து போல கவிதையாவது நான் எழுதி பார்க்கட்டு.
லே, கிம்ஸ் ஆஸ்பத்திரி தொடங்கியிருக்காவில நாகர்கோயில்ல, அது இனி இருபதாம் தேதியில இருந்து ஆரம்பிச்சிரும்.
எத்த, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படாதுங்க.
லே, எரும மாடு ஆசையெல்லாம் படல. அந்த கிம்ஸ் ஆஸ்பத்திரி இனி இருபதாம் தேதிக்கு மேல நம்ம போகணும்னு வையி, அதெல்லாம் ஃப்ரீயா சுத்தியா பார்க்க முடியும். இந்த லூலு மாலு, அப்புறம் இந்த அந்த மாலு இந்த மாலு எல்லாத்தையும் போய் சுத்தி பார்க்கிறது மாதிரி நேரத்துக்கும் இன்னைக்கும் அந்த கிம்ஸ் ஆஸ்பத்திரி போய் சுத்தி பார்க்கலாமா? நான் போறேன், வாரியா?
எத்தே, திருவனந்தபுரத்துல ஒரு கிம்ஸ் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, ஆஸ்பத்திரி அத்தை லூலு மால் மாதிரி எங்க திரும்பினாலும் ஸ்நாக்ஸ், பர்கர், பீஸா, என்ன இது தெரியுமா? அவ்வளவு நீட்டா வேற இருந்துச்சு. சுத்தி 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 பார்க்கிறதுக்கு அப்படியே இந்த டூருக்கு போயிட்டு வந்த மாதிரியாக இருந்து பார்த்துடுங்க. போவோம் அத்தை, வாருங்க. எத்தே, என்னையும் கூட்டிட்டு போவீங்களா?
உனக்கு அம்மா காய்ச்சலுக்கே ஆஸ்பத்திரிக்கு வந்து மருந்து வாங்க மாட்டா.
எப்படி எங்க அக்கா பெரிய டாக்டர் அவி, இங்க உள்ள ஆஸ்பத்திரியில தானே வேலை பார்க்கணும். அது சும்மா ஒருக்கா போய் பார்த்துட்டு வருவோம். ஆமாமா, வருங்கால டாக்டருக்கு தங்கச்சி வாட்டி போவோம். எத்தே, போனா எனக்கு ஒரே ஒரு பீஸா மட்டும் வாங்கி தருவீங்களா அத்தே?
சரி சரி வாங்க, முதல்ல போய் பார்ப்போம்.
என்னது நெட்டவள்ளிய போல இருக்கு, எதுக்கு இங்க கூடி நிக்காவ?
ஏன் பத்தக்கா, என்ன ஆளைய காண முடியல, தூரமா போயிட்டு வரியா?
எம்மா, ஒரு மாசமா நான் பட்ட பாடு உனக்கு தெரியுமாட்டி. ஒரே தலை சுத்து, மயக்கம், வாந்தி, என்ன கஷ்டம் தெரியுமா?
ஐயா எக்கா, இதை நீங்க சந்தோஷமா இல்லக்கா சொல்லணும். தலை சுத்து, வாந்தி, மயக்கம். அப்ப அபி சுபிக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ கிடைக்க போகுது அப்படிதானே?
பச்சை மட்டும் எடுத்து சாத்தி விடுவேன், வாயில நல்லா வந்துரும் பத்துக்க. வாயை மூடிட்டு நில்லு. ஏடி பிரஷர் தலைக்கேறி நான் பட்ட பாடு. எப்பா ஆஸ்பத்திரியில போய் மருந்து வாங்கி மாத்திரை தின்ன பிறகு எள்ளு போல இன்னை தாண்டி எழும்பி நடந்திருக்கேன்.
வாயில நல்லா வந்துரும். சும்மா ஆஸ்பத்திரி சுத்தி பார்க்கறதுக்கு கூப்பிடியாட்டி, ஏ உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
எக்கா நான் சொல்லல, இருபதாம் தேதியில இருந்து தான் ஆஸ்பத்திரி இந்த டாக்டர் மாதிரிலாம் வந்து மருந்தெல்லாம் தாரது. நேத்தைக்கும் இன்னைக்கும் அழகா அந்த கிம்ஸ் ஆஸ்பத்திரி முழுசையும் ஒரு டூர் மாதிரி போய் சுத்தி பார்த்துட்டு வரலான்னு இக்க சொல்லிட்டு இருக்கா, உங்களுக்கு தெரியாதா?
ஏட்டி என் வீட்டையே என்னால சுத்த முடியலட்டி, ஆஸ்பத்திரியை சுத்தி பார்க்க கூப்பிடியா?
வாரி எல்லாம் வாருங்க, நாங்க எல்லாம் போக போறோம்.
ஆமா, கொஞ்சம் அப்படி இப்படி சுத்தி பார்த்தா தானே உங்களுக்கு இந்த தலை சுத்தலெல்லாம் நிக்கும். சும்மா வீட்டுக்குள்ள இருந்து டிவியே பார்த்துட்டு இருந்தாக்கி வெளியே வந்தா தலை சுத்ததான் செய்யும். லட்சுமிக்கு மோளுக வாய பத்தியா என்ன பேச்சு பேசுவு.
சரி, நாங்க இனி பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, இன்னும் பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு, நாங்க போறோம், வாரி எல்லாம் வாங்க, அவ்வளவுதான்.
சரி, அப்படியே நான் ரெண்டு மூணு பிளவுஸ் துணி எடுக்கணும். வா போய் எடுத்துக்கிட்டு லேசா எத்தி பார்த்துட்டு வருவோம். கிம்ச சுத்தி பார்க்க போறோம், பீஸாவும் பர்கரும் தின்ன போறோம், உச்சியில ஏறி நிக்க போறோம், நாங்க கன்னியாகுமரியை சுத்தி பார்க்க போறோம்.